ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் அனைவருமே என்னை உங்கள் வீட்டிற்கு ஒவ்வொரு நாளும் அழைத்து கொண்டே இருக்கிறீர்கள். திருமகள் என் வீட்டில் வந்து வசிக்க மாட்டாளா என்று அனைவருடைய கனவாகவும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் கஷ்டப்படும் அந்த நொடியெல்லாம் என் வீட்டிற்கு திருமகள் வரமாட்டாளா என்று உங்கள் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நானும் அறிவேன், நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் உங்கள் வீட்டில் வந்து நான் வசிப்பேன் என்பதை உங்களுக்கு ஒரு சின்ன கதையின் மூலமாக சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்கள். ஒரு பணக்கார ஜேட்சி ஒரு நாள் இரவு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய கனவில் மகாலட்சுமி தோன்றினாள். அவள் அவரிடம், சேட்சி, நீ செய்த புண்ணிய செயல்கள் காரணமாகவே நான் இவ்வளவு காலமாக உன்னுடன் இருந்து வந்தேன். ஆனால் இன்றைய தினத்தோடு நீ செய்த புண்ணியம் தீர்ந்து விடுகிறது. ஆகவே நான் உன் வீட்டை விட்டு இன்னும் சில நாளில் சென்றுவிடப் போகிறேன். அதற்குள்ளாக உனக்கு என்னிடமிருந்து ஏதாவது வரம் கேட்க தோன்றினால் இப்போதே கேட்டு வாங்கிக்கொள். ஆனால் உன் வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்று மட்டும் என்னை கேட்கக்கூடாது என்றாள். ஜேட்சி திருமகளிடம் மறுநாள் காலையில் தம் குடும்பத்தினர்களை கலந்து ஆலோசித்த பிறகு ஏதாவது வரம் கேட்டு வாங்கிக் கொள்வதாக கூறினார். பொழுது விடிந்தது. சேட் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் அழைத்து கனவில் நடந்தவற்றை கூறினார். சேட்டின் மனைவி முத்து, வைரம் போன்றவற்றை கேளுங்கள் என்று யோசனை கூறினாள். மூத்த மகன் ஏராளமான பொற்குவியலை கேட்கலாம் என்று சொன்னான். இரண்டாவது மகன் உணவு பண்டங்களை கேளுங்கள் என்று கூறினான். மற்றும் சில உறவினர் வீடு, வாகனம் ஆகியவற்றை கேட்கும்படி யோசனை தெரிவித்தார்கள். இவ்விதம் எல்லோரும் சொல்லி முடித்த பிறகு வீட்டின் கடைக்குட்டி மகனின் மனைவி வந்தாள். அவள் மாமனாரிடம், அப்பா, இதுவரை அனைவரும் சொன்ன படி நீங்கள் தேவையான வைரம், பொன், வீடு, மாடு ஆகியவற்றை கேட்டாலும் கூட எப்போது திருமகள் உங்களை விட்டு நீங்குகிறேன் என்று சொல்லிவிட்டாலோ அப்போது இவையும் நிலைக்காமல் அவளுடனே சென்றுவிடும் என்பது நிச்சயம். எனவே நீங்கள் இவற்றை கேட்டாலும் கிடைக்க மாட்டா, கிடைத்தாலும் நிலைத்திருக்க மாட்டா. ஆகவே தாங்கள் எங்கள் குடும்பத்தில் எப்போதும் பரஸ்பர அன்பு நிலைத்திருக்கட்டும் என்று கேளுங்கள். குடும்பம் என்று இருந்தால் கஷ்ட நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். குடும்பத்தில் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருந்தால் கஷ்ட காலத்திலும் வாழ்க்கை நிம்மதியாக கழியும் என்று சொன்னாள். சேட்டுக்கும் சிறிய மருமகள் சொன்னதே சரி என்று பட்டது. மறுநாள் இரவு வந்தது. கனவில் மறுபடியும் திருமகள் தோன்றினாள். உடனே சேட் திருமகளிடம், தேவி, தாங்கள் என்னை விட்டு செல்ல விரும்பினால் மகிழ்ச்சியுடன் செல்லுங்கள். ஆனால் செல்வதற்கு முன்பு தாங்கள் எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். அதாவது எங்கள் குடும்பத்தினருக்கிடையில் எப்போதும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். இதுவே நான் கேட்கும் வரம். இந்த வரத்தை மட்டும் தாங்கள் அருளி செய்தால் போதும் என்றார். திருமகள் புன்முறுவல் பூத்தபடி, மகனே, இப்படி ஒரு வரத்தை கேட்டதன் மூலம் என்னை நீ உன் வீட்டிலேயே கட்டி போட்டு விட்டாய். எந்த குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்புடன் வாழ்கிறார்களோ, எந்த குடும்பத்தினருக்கிடையில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ, அங்கு நான் நிச்சயமாக இருந்தே தீர்வது என்று விரதம் வைத்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே குடும்பத்தில் அன்பு நிலவ வேண்டும் என்ற வரத்தை கேட்கும் உன் குடும்பத்தை விட்டு நான் எப்படி செல்ல முடியும் என்று சொல்லிக்கொண்டே திருமகள் அந்த குடும்பத்திலேயே நிலையாக தங்கிவிட்டாள். ஒரு சமயம் திருமகள் இந்திரனிடம், இந்திரனே, எந்த வீட்டில் குருக்களை அதாவது ஆசிரியர்களை மதித்து வழிபடுகிறார்களோ அந்த இடத்திலும், பிறகு எங்கு நாகரிகமான முறையில் மரியாதையோடு பழகுகிறார்களோ அந்த இடத்திலேயும், எவர் தங்கள் வாயால் பிறருடைய செய்கை காரணமாக மனதில் கோபம் ஏற்பட்டாலும் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்திலும் நான் வசிக்கிறேன் என்று தெரிவித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. இப்பொழுது புரிகிறதா பிள்ளைகளே? உங்கள் வீட்டில் நான் எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் என் பிள்ளைகள் நீங்கள் அனைவரும் அன்பாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் என்ற ஒன்றே இருக்கக்கூடாது. கோபமே வந்தால் கூட நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எப்பொழுதும் யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. எப்பொழுதும் அன்பாக மட்டுமே இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் நான் பரிபூர்ணமாக தங்கியிருப்பேன். அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் என்ன வேண்டுமோ அதனை நிச்சயமாக நான் கொடுப்பேன். உங்கள் வீட்டில் கடன் தொல்லைகளால் அவஸ்தைப்பட்டாலும் அந்த கடன்கள் நீங்கி நீங்கள் செல்வ வளமாக வாழ்வதற்கு பொறுமை என்ற ஒன்றை உங்கள் வீட்டில் கடைபிடித்து வாருங்கள். அன்பு என்ற ஒன்றை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க பழகுங்கள். இந்த ரெண்டும் இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும்.